அல்லாஹ்வுடைய அருளால் இந்த வருடத்தின் புனிதமான ஹஜ்ஜுடைய காரியங்களை நிறைவு பெற்று அல்லாஹ்வின் விருந்தாளிகளான ஹாஜிகள் மக்கமா நகரத்திலும் புனிதமான ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டிய மினா, முஸ்தலிஃபா, அரஃபா போன்ற இடங்களிலும் செய்ய வேண்டிய காரியங்களை நிறைவு செய்துவிட்டு மனித புனிதரான நமது உயிரிலும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மதீனாவுக்கு சென்று அங்கும் மஸ்ஜிதுன் நபவியில் தொழுதும் அல்லாஹ்வுடைய ஹபீபையும் நாதாக்களையும் ஜியாரத்து செய்துவிட்டும் தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் இந்த வருடம் புனித ஹஜ்ஜையும் ஜியாரத்தையும் உம்ராக்களையும் நிறைவு செய்திருக்கிறார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜையும் உம்ராக்களையும் அவர்கள் செய்த நல்ல அறங்களையும் நல்ல துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து அருள்வானாக. அந்த மேலான துஆக்களில் நமக்கும் அல்லாஹ் சிறந்த பங்களிப்பை தந்தருள்வானாக. அந்த துஆக்களின் விளைவாக உலகத்தில் நல்ல மாற்றங்களை அல்லாஹ்வுடைய அன்பிற்கும் பொருத்தத்திற்கும் உரிய பரிசுத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய உன்னதமான நிலைப்பாட்டை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக.